Namaste, welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு புத்திசாலி ஆட்டிடையன் இந்த கதையை பார்க்கலாம். ஆட்டிடையன் அப்படின்னா வந்து ஷெப்பர்ட் பாய், அவன் தான் ஆட்டிடையன் அப்படின்னு அர்த்தம். மோகன் ஒரு புத்திசாலி ஆட்டிடையன். அவன் ஒரு நாள், நான் ஒரு புதிர்க்கான தீர்வை கண்டுபிடித்து விட்டேன், நான் புதிர்க்கான தீர்வை கண்டுபிடித்து விட்டேன் என்று கத்தி கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் ஒருவர் குதிரை மீது சவாரி செய்தவாறு அந்த வழியில் சென்று கொண்டிருந்தார். ஏய் சிறுவனே, என் குதிரை பயந்து விட்டது, ஏன் இவ்வாறு கத்தி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். ஐயா, நான் உங்கள் குதிரையை பயமுறுத்த விரும்பவில்லை என்றான் அச்சிறுவன். பிறகு ஏன் இவ்வாறு கத்திக்கொண்டு உன்னுடைய தொப்பியை எடுத்து வீசினாய்? நான் ஒரு புதிருக்கான தீர்வை கண்டுபிடித்தேன், அதனால் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கத்தினேன். அந்த புதிர் என்ன என்னிடம் கூறு, என்னால் அதற்கான தீர்வை கண்டுபிடிக்க முடியுமா என்று பார்க்கிறேன். அந்த புதிரை சிறுவன் பயணியிடம் கூறினான். ஒரு பொருள் மனிதனின் தலையை விட உயரமானதாக இருக்கும், ஆனால் கோழியை விட சிறியதாக இருக்கும். அது என்ன? பயணி சிந்திக்க தொடங்கினான். மன்னித்துக்கொள், எனக்கு உன உன்னுடைய புதிருக்கான விடை தெரியவில்லை. விடை என்னவென்று நீயே கூறு. புதிருக்கான விடை தொப்பி ஆகும். எனது தொப்பியானது கோழியை விட சிறியது, ஆனால் அதை யாரேனும் அணிந்து கொள்ளும் போது மனிதனின் தலையை விட உயரத்தில் இருக்கிறது. நீ மிகவும் புத்திசாலி. நான் உன்னுடைய மந்தையிலிருந்து ஒரு ஆடு வாங்க விரும்புகிறேன். ஆனால் நான் வாங்கும் ஆடானது வெள்ளை நிறத்திலோ கருப்பு நிறத்திலோ பழுப்பு நிறத்திலோ அல்லது வேறு எந்த நிறத்திலும் இருக்கக்கூடாது. சரி, நான் உங்களுக்கான ஆட்டை தேர்ந்தெடுத்து வைக்கிறேன் என்றான். மறுநாள், நான் விரும்பிய ஆட்டை தேர்வு செய்ய செய்தாயாம்? ஆம் ஐயா, நான் தேர்வு செய்து விட்டேன். அது என்னுடைய பண்ணையில் இருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் எடுத்துச் செல்ல திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை தவிர வேறு ஏதாவது கிழமை என்று வர வேண்டும். நான் உன்னுடைய பதிலை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீ மிகவும் புத்திசாலியான சிறுவன். என்னிடமுள்ள புல்லாங்குழலை உனக்கு பரிசாக தருகிறேன். நீ இதை இனிமையாக வாசிப்பாய் என்று நம்புகிறேன். அந்த நாளில் இருந்து ஆட்டிடையர்களுக்கும் புல்லாங்குழலுக்கும் இடையே நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. என்னுடைய சேனல் Sai Patasala. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.